ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டி தைப்பொங்கலுக்கு 3 நாள் போட்டி வச்சுருந்தாங்க. போன வருஷமும் இந்த வருஷமும் 3 நாள் போட்டி வைக்காங்க. அது மூணாவது நாள் போட்டியில் தான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு போட்டி வைக்கணுங்கிறதுக்காக கண்ணை கட்டி விளக்கமாத்த கொண்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சுருந்தாங்க. நாங்கள் விளக்கமாறு கையில் கொடுத்துருவோம். ஒரு நிமிஷம் தான் டைம் கொடுப்போம். அந்த நாங்கள் பலூன் கட்டி வச்சுருப்போம். அதை வந்து அந்த ஒரு செகண்டில் எத்தனை பலூன் அடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னு, எத்தனை பலூன் அடிக்கிறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பொண்ணு 6, ஒரு பொண்ணு 5 அடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. பவானி, இது உனக்கு புரியாது. எனக்கு எல்லாம் புரியுமா? இப்படிப்பட்டவன் கூட வாழ்ந்த நானே இவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை பத்தி கவலை இல்லைன்ற. நீ ஒண்ணு பாப்பாவை நீ ஒண்ணு பாப்பாவை. பேசுறீங்க? இல்ல பவானி, என்னால இதுக்கு ஒத்துக்க முடியாது.
அடிங்க, தப்பு
பறவை ஆகா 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 ஆகா, உற்சாகப்படுத்துங்க.
அடிங்க.
அப்பதான் அவன் அடி வெளி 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 போகுது, பறக்க போகுது.
கையை தட்டுங்க, கையை தட்டுங்க.
இப்படிதான் தூத்துக்கிட்டு இருந்தா இப்படி அடிங்க ஒழுங்கு மங்குன்னு.
இடத்தை பலூனை சத்தம்
அப்படி வாங்க, இன்னும் தள்ளி போங்க,
சவுண்டு இங்க வரைக்கும் கேட்குது, விளக்கமான சவுண்டு. ஆஹா அருமை.
இன்னும் கொஞ்சம்.
தரையில அடிக்கிறாங்க கேட்காம பலூன் அடிங்க, பறக்க விடுங்க.
என்ன பொறுமையா தேடிட்டு இருக்கிறார். வேக வேகமா போடு போடு. எங்கதான்
யாரையாவது நினைச்சுக்காதீங்க, அப்பதான் பலூன் உடையும்.
ஆமா போடு.
அவன் தான் அடிங்க. ஐயோ
அடுத்த வீராங்கனை ரெடியா இருங்க.
போடுங்க, உடைய மாட்டேங்குது.
சவுண்டு கேட்டுருச்சு.
1
ஒண்ணு திருப்பி கொடுக்கணும்ல.
ராஜு டைமர் போயிட்டு இருக்கான். ராஜுபாய்
டைம் இருக்கு. ராஜுபாய் டைம் பாட்டி
பாட்டி நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. ரெண்டு வெளிய வெளிய ரெண்டு. ஆகா அடி பலமா இருக்கல்ல.
அடிங்க அடிங்க டமால் அடிங்க.
அடிங்க, அடிங்க, அடிங்க,
ஆஹா ஆஹா, விளைவிக்காங்க விளைவிக்காங்க விளைவிக்காங்க.
அடிங்க.
குச்சி குச்சி பறந்து வர பாரு, அப்புறம் சொல்லிக்கிறோம். சபாஷ், என்ன சவுண்ட் இல்லாம இருக்கு. விளக்கமான சவுண்ட் மட்டும் கேட்டுக்கொள்கிறது.
ராஜா அவர்கள் உள்ள இருக்கார்.
எது பேசினா மைக்ல தான் பேசுவோம் நாங்க. நீங்க கேட்டதான் ஆகணும்.
பார்த்து போங்கயா.
பார்த்து பார்த்து கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
அடிங்க.
விளக்க மாதிரி பறக்குது பாருங்க. ஐயோ
அவுட் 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 இல்லையா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் ரெண்டு பால் சரி சரி விடு விடு டைம்
பாய். அகலா, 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 ஓட, ஓட.
சகல சகல என் அடிய
அடி அடி விடாத.
விடாதீங்க.
பார்த்தது இல்லையே.
இப்ப பாப்பீங்க என்ன அடிக்கிறத மட்டும் பாருங்க. அடிக்கிற அடியில பலூன்லாம் பறந்து போகலாக்கும். ஓ, என்ன இது?
அடிங்க அவங்க.
என்னடா என்னாச்சு? அவ்வளவுதான், ஸ்பீடு குறைஞ்சிருச்சு போல இருக்கு. சாப்பிட்டு வரலையா?
போடு பாப்பா, விடாத.
ஏதோ ஆகிவிட்டது. சரி, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க, அப்பதான் முழு ஸ்பீடு வரைக்கும் வரும். ஆகா,
அப்படிதான்.
உற்சாகப்படுத்துங்க பாப்பாவை, கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. அடிக்க சொல்லுங்க, வேற சொல்லுங்க.
அடி அடி அவுங்கடா.
ஆகா,
போடு போடு அவுங்கடா.
ஓ சூப்பர்யா சூப்பர்யா. அங்க பலூன் முடிஞ்சிருச்சு, அங்கிட்ட வந்துரு. அடே என்னாச்சு? என்ன அது? டேய் சபாஷ், அவ்வளவுதான், கிறங்கிச்சா பாப்பா? ஐயோ, ஆஹா.